சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி pmkisan நிதி உயர்வு மற்றும் பிப்ரவரி பட்ஜெட்டில் விவசாயிகளுக்கு காத்திருக்கும் மிகப்பெரிய அறிவிப்பு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் நியூஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். பிரதமர் கிசான் சம்மான் நிதி திட்டத்தின் கீழ் பயன்பெறும் கோடிக்கணக்கான விவசாயிகளுக்கு மகிழ்ச்சியான செய்தி வெளியாகியுள்ளது. அதன்படி வரும் பிப்ரவரி 1, 2026 அன்று தாக்கல் செய்யப்பட உள்ள மத்திய பட்ஜெட்டில் விவசாயிகளுக்கான ஆண்டு உதவித்தொகை உயர்த்தப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. நடப்பு நிதியாண்டில் இத்திட்டத்திற்கான ஒதுக்கீடு 60,000 கோடி ரூபாயிலிருந்து 63,500 கோடி ரூபாயாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. இது விவசாயிகளின் மீதான அரசின் அக்கறையை வெளிப்படுத்துகிறது. சாகுபடி செலவு அதிகரித்துள்ள நிலையில் இந்த நிதி உயர்வு விவசாயிகளுக்கு பெரும் ஊக்கத்தை அளிக்கும். நாட்டின் முதுகெலும்பாக திகழும் விவசாயிகள் தற்போது 22 தவணை தொகைக்காக ஆவலுடன் இடைத்தரகர்கள் இன்றி நேரடியாக வங்கி கணக்கில் பணம் சேருவது இத்திட்டத்தின் மிகப்பெரிய பலமாகும். வரவிருக்கும் பட்ஜெட்டில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் விவசாயிகளுக்கு மெகா பரிசு வழங்குவார் என்று நிபுணர்கள் கருதுகின்றனர். இந்த நிதி உயர்வு கிராமப்புற பொருளாதாரத்தை வலுப்படுத்துவதுடன் விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க முடிவாக அமையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் வரும் பிப்ரவரி 1, 2026 அன்று தாக்கல் செய்யப்பட உள்ள மத்திய பட்ஜெட்டில் விவசாயிகளுக்கான ஆண்டு உதவித்தொகை உயர்த்தப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. நடப்பு நிதியாண்டில் இத்திட்டத்திற்கான ஒதுக்கீடு 60,000 கோடி ரூபாயிலிருந்து 63,500 கோடி ரூபாயாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. இது விவசாயிகளின் மீதான அரசின் அக்கறையை வெளிப்படுத்துகிறது. சாகுபடி செலவு அதிகரித்துள்ள நிலையில் இந்த நிதி உயர்வு விவசாயிகளுக்கு பெரும் ஊக்கத்தை அளிக்கும். மேலும் நாட்டின் முதுகெலும்பாக திகழும் விவசாயிகள் தற்போது 22வது தவணை தொகைக்காக ஆவலுடன் காத்திருக்கின்றனர். வரவிருக்கும் பட்ஜெட்டில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் விவசாயிகளுக்கு மெகா பரிசு வழங்குவார் என்று நிபுணர்கள் கருதுகின்றனர் என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK news Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.